ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி போயிருந்தோம் கடற்கரைக்கு. பீச் வந்து சூப்பராக இருந்து இப்போ வந்து புதுப்பிச்சு நல்லா இருக்குது பீச் வந்து. அதில் வந்து காற்று வந்து வேகமாக இருந்து அதனால பின்ன கரையிலேயே நின்று அலையும் வந்து வேகமாக அடிச்சிட்டு இருந்து. அலைனா காலை தான் இருக்கும், அந்த அலை வந்து நைஸாக தான் அடித்தோம். இன்றைக்கி வந்து பெரிய அலை எல்லாம் அடிச்சிட்டு இருந்து அதனால வந்து கொஞ்சம் கரையிலே தான் ஒதுங்கி நின்றுட்டு கடலை வந்து ரசித்து பார்த்துட்டே நின்னேன். நாங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு பாலம் அமைச்சிருக்கிறதுக்கு போனேன்னு தான் இருந்தோம். அலை எல்லாம் வந்து பயங்கர சீற்றமாக இருந்து, அலைன்னா பாறைகள் எல்லாம் வந்து காலை தான் இருக்கும். நாங்கள் இதில் எல்லாம் இறங்கி நின்று நல்லா அலையில் கிடந்து இது பண்ணுவோம். இப்போ வந்து அது ஒன்றும் பண்ண முடியலை, அந்த அளவுக்கு சீற்றமாக இருந்து. இதனாலேயே பிள்ளைகளை கொண்டு நான் கடலுக்குள்ளே பின்ன அங்கே பாலம் பார்க்கறதுக்கு போக முடியலை. தூரம் நின்று தான் இங்கே நின்று தான் பார்த்தது. நல்லா போட்டிருக்காங்க, இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது நல்லா இருக்குது, பாலங்க எல்லாம் நல்லா இருக்குது. பின்ன பிள்ளைகளை இந்த சாயங்காலம் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னாண்டு கொஞ்சம் நல்ல மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்து வெளியில எல்லாம் இப்படி கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் அந்த இயற்கை காற்று கொள்ளுമ്പോൾ நல்லா இருந்து. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்ல இதாக இருந்து. அலை வந்து பயங்கர சீற்றமாக இருந்து அதனால பின்ன நான் பிள்ளைகளை எல்லாம் கூட்டிகிட்டு கரைக்கு வந்தேன். கரைக்கு வந்தால் அங்கே வந்து ரெண்டு வயசானவங்க இருந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டை வந்து எங்களால் போட முடியலை. காரணம் என்னென்னா பயங்கர இறைச்சியாக இருந்து அதனால் வந்து பாட்டை போட முடியலை. கடைகள் வந்து நிறைய இருந்து, சோளப்பொரி கடை, பழக்கடை, மாங்காய், விளையாட்டு கடை, துணிக்கடை, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் கடை இருந்தது. எல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூடுதல். அதனால் ஏன்னா இப்போ அந்த சீசன் என்னான்ட்டு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து என்னென்னா இந்த பைக்கெல்லாம் பார்க் பண்ண இடத்த வந்து இப்போ வந்து பார்க் அமைச்சிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருந்து. அது கொஞ்சம் சுற்றி பார்க்க எல்லாம் கொஞ்சம் ஏரியா எல்லாம் இருந்து அப்படின்னா ஃபேஸ் விட்டு தான் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணி அதில் வந்து தண்ணி மேலேண்டு கொட்டிய மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்து. இது வந்து அடுத்தது வந்து நைட்டு வந்து கொஞ்சம் கலர் லைட்டெல்லாம் கொடுத்து வித்தியாசமாக அந்த தண்ணி பாயதுக்கு கணக்கு பண்ணி கலர் லைட்டு கொடுத்துருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்தது. ஆனால் அது எங்களுக்கு வீடியோ எடுக்க முடியலை. அதனால தான் பின்ன நாங்கள் பின்ன பவல ஒரு 4 மணி அளவில் உள்ள வீடியோ மட்டும்தான் எடுத்தோம். இதுலேருந்து பெரிய காமெடி என்னன்னா, நான் ஒரு 20 ரூபா நோட்டு வந்து ஒரு கடையில் சாதனம் வாங்கிட்டு எனக்கு தந்தாங்க. அப்போ வந்து அது வந்து கொஞ்சம் கரை பிடிச்சிருந்து அதனால அந்த கடை ஒரு கடையிலையும் எடுக்கலை, வாங்கலை. அப்போ நான் அதை சரி ஒரு ஐஸ் வாண்டி அதை மாறுவேன் இல்லைன்ட்டு எனக்கு பிடிச்ச ஒரு மாம்பழம் ஐஸ் வாண்டினேன். அதை வந்து உடனே வந்து ஒரு எங்கள் கடைசி சின்ன பையன் ஆண்டி பறித்து அதை சாப்பிட்டு மூஞ்சி எல்லாம் வச்சு தேய்ச்சிட்டே திரிஞ்சான். அது எனக்கு மனசு ரொம்ப ஃபீல் ஆச்சு. நான் அதுலருந்தே கொஞ்சம் சோகமாக தான் தெரிஞ்சேன். இவ்வளோ நல்ல பிளேஸுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு மனசுக்கு நினச்சி மனசு இதாட்டு போனால இவன் எங்கிட்ட ஐஸு பிடுங்கி சாப்பிட்டான்ட்டு எனக்கு மனசு ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஏன்னா நான் எனக்கு சாப்பிடணும்னு சொல்லி வாங்கினேன், அதை வாண்டி பறிச்சு அவனே சாப்பிட்டான். எனக்கு மூத்த பையனுக்கும் கொடுக்கல, எனக்கும் தரல. அது மனசுக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. அடுத்தது நான் அப்படியே பின்ன சோகத்தில் போயிட்டு இருந்தேன். பின்ன உடனே என் ஒய்ஃப் வந்து நீ வந்து என்னங்களும் விருப்பப்பட்ட சாப்பிடு நீ 500 ரூபா எடுத்து உடனே கையில் தந்தா. உடனே நான் அதை கொண்டு சந்தோஷத்தோடு சிரித்ததோட பின்ன நல்லா மூஞ்சி கொஞ்சம் நல்லா வெளிச்சம் ஆச்சு. கொஞ்சம் பின்ன நல்லா சுற்றி பார்த்தேன், நல்லா சிரிச்சோண்டு. அதுக்கப்புறம் வந்து ஹாப்பியாக தான் இருந்தேன் ஃபுல்லாக. பார்க்கையே 2 தடவை அப்படியே சுற்றி சுற்றி இருந்தாங்க. அங்கே நிறையா மரங்கள் எல்லாம் அமைச்சிருந்தாங்க. அதே சுற்றி சுற்றி நிறைய ஆட்கள் எல்லாம் வந்து அதுலேயும் நிறைஞ்சிட்டே இருந்தாங்க. பின்ன அதனால பின்ன நாங்கள் வந்து வேறு பிளேஸுக்கு போவேன்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து அப்படியே சுற்றிட்டு ஒரு நம்ம அந்த பட்டை கிராம்பெல்லாம் வரிசையாக வச்சுருப்பாங்க இல்லை, அங்கே போனேன். அங்கே போய் பட்டை கிராம்பு வாண்டிட்டு காந்தி மைதானம் வந்து இருக்குது பக்கத்தில் ஒரு பார்க் இருந்து பின்ன அதில் போய் கொஞ்சம் நேரம் போய் இருந்தோம். அதில் தான் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் விளையாடக்குள்ள பொருட்கள் எல்லாம் அதில் இருந்தது. அதில் வந்து விளையாடிட்டு பின்ன நாங்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிச்சோம். பிடிச்சிட்டு அப்படியே இருந்தோம். அப்படி இருக்கும்போது பிள்ளைங்க வந்து அந்த விளையாட்டுலேயும் கொஞ்சம் விளையாடினாங்க. எல்லாத்துலேயும் ஏறி இருந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா பின்ன அதில் இருந்த அந்த சன்லைட்டு வீடியோ எடுக்கக்கும் கொஞ்சம் இதாக இருந்து பிளேஸ் நல்லா இருந்து. அதான் பின்ன அதுலேயும் போய் நல்லா வீடியோ எடுத்தோம். டைம் ஆக டைம் ஆக இருட்டிகிட்டே வந்தது. பின்ன அப்போ வந்து ஆளும் வந்து கூட்டிகிட்டு வந்து இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து சன்லைட்டை பின்ன வீடியோ எடுப்பேன்னு மனசுக்கு தோணுச்சு. பின்ன அதுக்கப்புறம் தான் சன்லைட்டே வீடியோ எடுக்க தொடங்கினேன். அப்போ வந்து சன்லைட்டு கொஞ்சம் கொஞ்சமாட்டு அப்படியே இருட்டிகிட்டே வந்துட்டே உள்ள அந்த கடலுக்குள்ளே மறைஞ்சது மாதிரி அப்படி போயிட்டே இருந்து. நான் இந்த இப்போ வந்து இந்த லைட் மறையுது வந்து இப்போ தான் முதல் தடவையாட்டே நான் தான் இப்போ தான் பார்க்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. நான் என்னைக்கு போனாலும் இந்த சன்லைட் மறையது பார்த்ததே இல்லை. அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வருவோம். உன்னைக்கு அல்லங்கி வேறு திசைக்கு மறையும், அந்த இது பார்க்க முடியாதாகும். ஆனால் இன்னைக்கு தான் முழுசாட்டு அது கடலுக்குள்ளே மறையுது நீட்டாக பார்த்தது. அதை நான் வீடியோவும் எடுத்தேன்.
இந்த வீடியோ வந்து இப்போ உங்களுக்கு பயனடைச்சுன்னு நினச்சி தான் எடுத்தது. இந்த வீடியோவுக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். நான் வந்து இன்னும் வந்து நிறைய கடற்கரை நிறைய இடத்துக்கு போனேனாலும் இந்த வீடியோ ரீச் ஆனால் மட்டும்தான் என்னால் வந்து நிறைய இடத்துக்கு போக முடியும், வீடியோவும் எடுக்க முடியும். இது பக்கத்தில் இருக்க கன்னியாகுமரி, அதனால தான் நான் வந்து பின்ன எடுத்துக்கலான்னு மனசுக்கு ஒரு இது தோணுச்சு. நீங்கள் சப்போர்ட்டு பண்ணுங்கள், இருந்தால் தான் எனக்கு அடுத்தது இனி நிறைய வீடியோ நான் போடுவேன்.
இந்த சன் வந்து மறையும் மறையும்னு எவ்வளோ நேரம் தான் இந்த செல்லையும் பிடிச்சிட்டு அப்படியே இருக்கிறது. ஒரு காலும் மறையலை, ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மறைஞ்சு அப்படியே இருந்தால் பின்ன பக்கத்தில் வந்து பின்ன நாங்கள் இருந்த இடம் பிளேஸ் வந்து நல்லா இருந்து அப்படின்னா பார்க்கு இருக்கும். அதில் அந்த மாதா சிலை வச்சுருக்காங்க இப்போ, அதுவும் நல்லா இருந்து. பின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்குள்ள இதுவும் நல்லா இருந்து, எல்லாம் சூப்பராக இருந்தது. நான் பிள்ளையெல்லாம் அதில் விளையாடுறதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணாங்க விளையாடி. பின்ன இதெல்லாம் விளையாடி முடிஞ்சால் அங்கே ஒரு காந்தி தாத்தாவும் மற்ற காமராஜரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறதும் நல்லா இருந்து.